எல்லாம் ட்ரைனிங் முடிஞ்சிச்சு, ஆடிட்டீங்க பாடிட்டீங்க. இந்த அக்கா குடும்பம் தாங்க முடியலையா? ஐயோ, எல்லாம் அங்கங்கே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனைக்கட்டிலேருந்து பஸ் வரும். மலை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆ எல்லாம் ஸ்கூலில் ஸ்கூல் பிள்ளைங்கள லைனாக நிற்க வச்ச மாதிரி நின்றுட்டீங்க. ஆ
சித்ரா சாந்திக்கு தான் நான் சொல்லலை. ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் எல்லாரும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறோம்.
ம் வரேன்.
வாங்க. சாந்தி எங்க?
சாந்தி அங்கே இருக்காங்க, ரூமில் இருக்காங்க.
சாந்திக்கு அப்படியே ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடுங்க.
ஆ வரட்டும் வரட்டும் சொல்லிடுறேன்.
ஏ திரு, பிரியா ரெண்டு பேத்துக்கும் ட்ரெஸ்ஸு யூனிஃபார்மாக எடுக்க போகிறோம், வாங்க.
ஹைவேஸ் எல்லாம் எங்கள் கூட ரெண்டு நாளாக ட்ரைனிங்கில் இருந்தவங்க. All district D R Ps, all district A P Os எல்லாரும் செம லொக்கேஷன். லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்கள். சன் செட் ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு கிளைமேட். இங்கே ட்ரைனிங் சென்டர் சுற்றி ஹில்ஸ் தான் இருக்குது, மலை ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, இதுதான் ட்ரைனிங் சென்டர் உள்ள. இப்போ நான் வெளியில் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எந்த பக்கம் திரும்பினாலும் மலை தான். இப்போ நாங்கள் எல்லோரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் கோயம்புத்தூரோட எண்டு. கோயம்புத்தூரோட எண்டு மட்டும் கிடையாது, இப்படியே போனால் அந்த வண்டி வருது பாருங்கள். இந்த வழி தாண்டி இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் ஆனைக்கட்டின்னு ஒரு ஏரியா வருது. அங்கேயும் ஒரு சில குடும்பங்கள் இருக்காங்க. அந்த ஆனைக்கட்டியோட லாஸ்ட்டு தமிழ்நாட்டோட பார்டர். அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டார்ட் ஆகுது. இது கொஞ்சம் காப்பு காடுகள், பாதுகாக்கப்பட்ட பகு பகுதி. எட்டு மணிக்கு மேலே எந்த ஒரு போக்குவரத்தும் இந்த வழியாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆனைகள் நடமாடும் இடம், விலங்குகள் விலங்குகள் காட்டு அணி விலங்குகள் எல்லாருமே இந்த வழியாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அன்டைம் ஆயிடுச்சுன்னா எட்டு மணிக்கு மேலே ஆனால் ரோட்லேயே வந்து எல்லோரும் நின்று போகிற வர வெஹிக்கல்லாம் மறிப்பாங்க, அடிப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து அலோடு கிடையாது. அவங்க விலங்குகள் வந்து சுதந்திரமாக நடமாடணும் அப்படிங்கிறதுனால. Okay, thank you.